தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலத்தை சார்ந்தவர் கவின் செல்வகணேஷ், வயது இருபத்தி ஏழு. இவர் சென்னையில் ஐடி நிறுவனத்தில் என்ஜினியராக வேலை பார்த்து வந்தார். தன்னுடன் படித்த பாளை கேடிசி நகரை சார்ந்த சரவணன் கிருஷ்ணகுமாரி தம்பதியரின் மகளுடன் நட்பாக பழகி வந்துள்ளார். அவர் பழகுவது அந்த பெண்ணின் சகோதரர் சுஜித்துக்கு பிடிக்கவில்லை. இதுகுறித்து அவர் பலமுறை கவினிடம் எச்சரித்த நிலையில் பாளை கேடிசி நகர் பகுதியில் வைத்து சுஜித் கவினை வெட்டி கொலை செய்தார். இந்த வழக்கில் சுஜித் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக கரூர் பேருந்து நிலைய ரவுண்டானா அருகில் தமிழர் எழுச்சிக் கழகம் சார்பாக அந்த அமைப்பின் மாவட்ட செயலாளர் தமிழன் தலைமையில் பத்திற்கும் மேற்பட்டோர் திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு ஆணவ படுகொலைக்கு எதிராக தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். காவல்துறை அனுமதியின்றி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதாக அந்த அமைப்பை சார்ந்த பத்து பேரை கரூர் நகர காவல் நிலைய போலீசாரால் கைது செய்யப்பட்டு தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர்.